திரு முருகன், இப்போ tamilnadu அரசுடைய ரிவ்யூ பெட்டிஷன் தாக்கல், tamilnadu அரசு என்ன தப்பு செஞ்சாங்க ஆசை உங்களுக்கு எதிராக?
அதாவதுங்க, முதல்ல வந்து சீராய்வு மனு போட்டது வரவேற்கத்தக்க விஷயம்.
சரி,
ஒருபுறம் சீராய்வு மனை போட்டு போட்டிருக்காங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
போட்டிருக்காங்க. சரி,
நாங்களும் வந்து இரண்டு சீராய்வு மனுக்கள் தாக்கல் செய்திருக்கிறோம்.
உங்க ஆசிரியர் கூட்டணி சார்பில் சார் எல்லாம் சேர்ந்தது
கூட்டு இயக்கம் சார்பாக ஏழு சங்கங்கள் இணைந்து ஏழு சங்கங்கள் இணைந்து நாங்கள் போட்டிருக்கோம்.
போட்டு.
அதில் ஆரோக்கியதாஸ் சார் அவர்கள் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர், நானும் ஒரு மாநில மாநில ஒருங்கிணைப்பாளர்.
வெரி குட். நீங்கள் ரெண்டு பேருமே இங்கே வந்துட்டீங்க வந்துட்டீங்க ரொம்ப நன்றி சார்.
அது நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே வந்திருக்கிறோம். ஒரு ஒரு அரசானது சீராய்வு மனு போட்டிருக்கு.
சரி,
நீங்கள் வழக்கு வந்து தீர்ப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. ஒரு புறம் தீர்ப்புக்கு வந்து நீங்கள் வந்து மறுபரிசீலனை செய்யுங்க, சீராய்வு மனு நீங்கள் ஒரு புறம் போட்டீங்க. ஒரு புறம் அதே ஜட்ஜ்மெண்ட்டை ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உச்சநீதிமன்றம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை அதாவது ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஒரு ஜியோ போடுறீங்க.
கரெக்ட். அந்த ஜியோ பார்த்தாச்சு.
அதாவது ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒரு சீராய்வு மனு, ஏற்றுக்கொண்டோம் என்று ஒரு ஜிஓ.
அந்த ஜியோ தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க.
அதாவது முதல்ல வந்து நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டை ஏற்றுக்கிட்டீங்களா ஏற்றுக்கலையா?
அதை சொல்லுங்க.
அதாவது நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நீங்கள் வந்து நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் TET அறிவிச்சிருக்கணும். ஏற்றுக்கல அப்படின்னா சீராய்வு மனுவில் கவனம் செலுத்தி, சீராய்வு மனுவை முழுமையாக கவனம் செலுத்தி அதில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் துணையாக இருக்க வேண்டும். அவர்களை இப்படியாக நம்பாமல் பல்வேறு ஆசிரியர் இயக்கங்கள் இன்றைக்கு வந்து தனியாக பல்வேறு வழக்குகளை போட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து அரசு ஒரு வழக்கு, நாங்கள் இரண்டு வழக்குகள் போட்டிருக்கோம். எஸ்டிஎஃப்ஐ வழக்கு போட்டிருக்காங்க. சில ஆசிரியர் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திராவிலிருந்து ஏழு மாநிலங்கள்லேருந்து மாநில அரசும் சரி கூட்டமைப்புகளும் சரி போட்டிருக்கிறாங்க. எல்லாருமே வழக்குக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் திடீரென்று ஒரு அரசாணை தமிழக அரசு போட்டிருக்கிறது. இதிலே வந்து முதல் முதலில் மிகப்பெரிய தவறு செய்தது என்சிடி என்கின்ற மத்திய ஒன்றிய அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய கல்வி அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய என்சிடி அவர்கள்தான் ஒரு மிகப்பெரிய தவறை செய்தார்கள்.
நேஷனல் எஜுகேஷன் எலிஜிபிள் அந்த test
National Council for Teacher Education என்று அழைக்கக்கூடிய மத்திய கல்வி அமைச்சருடைய ஆளுகைக்கு உட்பட்ட என்சிடி தான் மிகப்பெரிய தப்பை செய்தார்கள்.
இல்லை, அவங்களுடைய பாலிசி அது. சரி, பரவாயில்ல, ரைட்டு.
அதாவதுங்க, நான் வரிசையா சொல்றேன், எனக்கு தயவு செய்து டைம் கொடுங்க.
ம், சொல்லுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க.
இரண்டே கால் லட்சம் ஆசிரியர்கள் தமிழகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ரைட்டு,
முப் ஐம்பது லட்சம் ஆசிரியர்கள் இந்தியாவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலிலே இந்த நிகழ்ச்சியை எடுத்ததற்கு ஜெயா டிவிக்கு நான் நன்றியை சொல்லிக்கொண்டு நான் தொடங்குகிறேன்.
மிக்க மிக்க நன்றி சார்.
இரண்டே கால் லட்சம் ஆசிரியர்களுடைய மனக்குமுறல்களை எங்கள் வாயிலாக சொல்வதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை அளித்தீர்கள்.
நிச்சயமாக
இது ஆர்டி ஆக்ட், மத்திய அரசாங்கம் வெளியிட்ட ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட். இதிலே ஒரு வார்த்தை கூட TET தேர்வு என்கின்ற ஒரு வார்த்தை கூட கிடையாது.
இல்லை. சரி,
சட்டத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை சட்டமாக்கி கைடன்ஸ் ஆக்கி அது தீர்ப்பாக மாற்றி இன்றைக்கு ஐம்பது லட்சம் ஆசிரியர்கள், ஐம்பது லட்சம் குடும்பங்கள் இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்திய வரலாற்றில் இல்லாத ஐம்பது லட்சம் குடும்பங்கள் இன்னைக்கு தவிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஒரு போர் சூழல் போன்று எங்களுடைய மனநிலை இருக்கிறது.
அதாவது ஆல் இந்தியா லெவலில்
ஆல் இந்தியா லெவல்ல தமிழகத்தில் இரண்டேகால் லட்சம் குடும்பங்கள் இன்றைக்கு தவிப்பில் தவிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. அவருடைய குடும்பத்தை நினைத்து பாருங்கள், குழந்தையை நினைத்து பாருங்கள். ஒரு பத்தாம் வகுப்பு ஆசிரியர், ஒன்பது பத்து நடத்தக்கூடிய ஒரு ஆசிரியர், ஆர்டி ஆக்ட் ஒன்று முதல் எட்டு வரைக்கும் தான். ஒரு ஆசிரியர் ஒன்பது பத்து எடுத்துட்டு இருக்கார். அவர் பத்தாவது பப்ளிக் எக்ஸாமுக்கு அந்த பத்தாவது குழந்தையை தயார் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் பத்தாவது எடுக்கக்கூடிய ஆசிரியரும் நீங்கள் எழுத வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆனால் இந்த ஆக்ட் எதற்காக ஒன்று முதல் எட்டு வரைக்கும்? இது ஒரு தப்பு. இரண்டாவது இன்னொரு தப்பு, சட்டத்தில் இல்லாத ஒரு tet exam. சட்டத்தில் என்ன கொடுத்திருக்காங்க? Section twenty three section twenty three one ரெண்டு ஒன்று ரெண்டு உட்பிரிவு ஒன்று ரெண்டு உட்பிரிவில் சப்செக்ஷன் என்ன சொல்லியிருக்கிறாங்க?
அதை காட்டிட்டீங்க. உட்பிரிவு
உங்களுடைய தொலைக்காட்சியில் காமிக்கிறேன் நான். இருபத்தி மூணு செக்ஷன்ல இருபத்தி மூணாவது பிரிவில் பிரிவு ஒன்று ரெண்டுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? மினிமம் குவாலிஃபிகேஷன்,
அடிப்படையான கல்வி தகுதி.
மினிமம் குவாலிஃபிகேஷனை முடிக்க வேண்டும் தான் அவங்கள போட்டிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷனை நிர்ணயிப்பது தீர்மானிப்பது யார் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. Academic authority for central government N C T E என்கின்ற நிறுவனத்தை அவங்க நியமிக்க சொல்றாங்க.
சரி சரி சரி,
Right. Minimum qualification, what is mean by minimum qualification?
Very good.
அதே என்சிடிஇ என்ன அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள், என்ன டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும், ஆறு முதல் எட்டு வரைக்கும் எடுக்கக்கூடிய ஒருத்தர் பிஎட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு டிஃபைன் பண்ணது இதே என்சிடி தான். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கல்வி தகுதியை நிர்ணயித்த இவர்கள் தான். இப்ப சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, இருபத்தி மூணு செக்ஷன் ஒன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மினிமம் குவாலிஃபிகேஷனை முடிக்காத ஒரு ஆசிரியருக்கு ஒரு ஐந்து ஆண்டுகள் டைம் கொடுங்க, அவர்கள் மினிமம் குவாலிஃபிகேஷனை முடிச்சுட்டோம்னு சொல்றாங்க.
அதான்
இதுல எங்க TET இருக்கு?
இல்லை.
மினிமம் குவாலிஃபிகேஷன் என்றால் என்ன? இவர்கள் சொன்னது என்ன? Teacher training BEd. அப்ப மினிமம் குவாலிஃபிகேஷன் முடிக்காதவனை நீங்க வந்து டீச்சர் ட்ரைனிங் முடிங்க, நீங்க பிஎட் முடிங்கன்னு தான் நீங்க சொல்லணும்.
ஒன் டூ த்ரீ மூணாவது போயிட்டாங்க. TET என்கின்ற ஒரு விஷயத்தை வழியாக கொண்டு வந்து எந்த எந்த விதமான ஒரு யூஜிசி நாம்ஸுக்கோ ஒரு பள்ளி கல்வித்துறையினுடைய இந்திய அரசாங்கத்தினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய முந்தைய தேசிய கல்விக் கொள்கைக்கோ இல்லாத ஒரு புதிய ஒரு TET என்கின்ற ஒரு தேர்வை, தகுதி தேர்வை வைத்தார்கள். அப்ப நீங்க மினிமம் குவாலிஃபிகேஷன் என்பதை டீச்சர் ட்ரைனிங் என்றும் பிஎட் என்றும் வைத்தது இதே என்சிடி தான். இதே என்சிடி TET என்பதை கொண்டு வர்றாங்க. இது என்ன முரண்பாடு? அப்ப இது மினிமம் குவாலிஃபிகேஷன் என்று சொன்னால் அப்ப டீச்சர் ட்ரைனிங் பிஎட் மேக்சிமம் குவாலிஃபிகேஷனா?
அது ஒரு ஒரு குழப்பம் தான், குழப்பத்தில் தான் இருக்கு.
அப்ப குவாலிஃபிகேஷனை நிர்ணயிப்பதிலே உங்களுக்கு என்ன குழப்பம்? ஒரு தகுதி தேர்வை, ஒரு நுழைவு தேர்வை, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமை மினிமம் குவாலிஃபிகேஷன் என்று எந்த அரசியல் அமைப்பு சட்டம் சொல்கிறது? அதாவதுங்க ஐம்பதனாயிரம் ஆசிரியர்கள்
நீங்க முன்னாடி எங்க இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. இங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த TET குறித்து எங்கேயும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் அதை பேஸ் பண்ணி நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வர்றீங்க.
ரைட்
இது என்ன சட்டம்? Article twenty one A. Article twenty ஒன்ல ஏல அமெண்ட்மெண்ட் பண்ணி தான் ஆர்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே வருகிறது.
ரைட் அமெண்ட்மெண்ட் பண்ணியாச்சு.
அமெண்ட்மெண்ட் பண்ணி தான் நீங்க கொண்டு வர்றீங்க, சட்டத்தை கொண்டு வர்றீங்க. இந்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது?
எந்த ஒரு அமெண்ட்மெண்ட்டும் அதோடைய அடிப்படை நோக்கங்களுக்கு மாற்றமாக வரக்கூடாது.
ஒன்னாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, சிக்ஸ் டு ஃபோர்டீன் ஏஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இலவச கல்வி அளிக்க வேண்டும் என்றதுதான் நாம்ஸ். இதுதான் இதுக்கு தான் கொண்டு வந்தாங்க. அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் டிபிஎஸ்பி ஃபார்ட்டி ஃபைவ் அங்கிருந்து கைடன்ஸ் எடுத்துட்டு வந்து இருபத்தி ஒன்று ஏழை பண்ணது குழந்தைங்களுடைய கல்விக்காக, ஆசிரியர்களுடைய தகுதியை நிர்ணயிப்பதற்காகவோ அவருடைய ஊதியத்தை நிர்ணயிப்பதற்காகவோ வேலையை விட்டு வெளியே செல்லுங்கள் என்று சொல்வதற்காகவோ இந்த சட்டம் கொண்டு வரவில்லை. இந்த சட்டத்தையே வயலேட் பண்றாங்க. ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி எட்டுல supreme court ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி மீறி இருக்கிறது என்று சொல்லுகிறேன். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்த ஜட்ஜ்மெண்ட் முந்தைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு, முந்தைய அரசாணைக்கு எவ்வாறு கைடன்ஸுக்கு எவ்வாறு எதிராக இருக்கிறது என்று நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி எட்டுல supreme court ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்க, டிஆர்பி வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்க. டிஆர்பி வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆர்டி ஆக்ட் வருவதற்கு முன்போ அல்லது tet exam ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல tet exam வருது, அதற்கு முன்போ நீங்க டிஆர்பி வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. டிஆர்பியில் செலக்ட் ஆன ஆசிரியர்கள், ஆசிரியர் பயிற்றுனர்கள் ஐம்பதனாயிரம் பேர் இருக்கான்.
ஓ,
டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வைத்து டிகிரி லெவல் எக்ஸாம், இவங்க சொல்றது ஒன்று முதல் எட்டாம் வரைக்கும் ஸ்கூல் லெவல் எக்ஸாம், அதுக்கு அதாவது ஒன்று முதல் எட்டு வரைக்கும் தான் பிரைமரி லெவல் தான்.
TET என்பது. ஆனால் D degree level teacher recruitment board என்பது degree level exam, B A B Ed M A B Ed முடிச்சுட்டு நீங்க டிகிரி லெவல் எக்ஸாமை, டிகிரி லெவல் மீன்ஸ் என்ன, யூஜிசி நிர்ணயித்திருக்கக்கூடிய சிலபஸ், யூஜிசி நாம்ஸை கடைபிடித்து
T R B exam டிஆர்பியில் வந்து தேர்ச்சி பெற்றவர்கள் they're eligible for teaching to the, அதாவது யூஜி பண்ணலாம் பண்ணலாம் பிஏபிஎஸ்சி பண்ணலாம்.
பண்ணலாம், யூஜி பண்ணலாம். அது போன்று டிஆர் நானே டிஆர்பி எக்ஸாமில் எழுதி பாஸ் பண்ண வந்தவன் தான்.
முடிச்சிருக்கீங்க. ரைட் ரைட்டு
நான் எக்ஸாம் எழுதும்போது மூணு லட்சம் பேர் எழுதினாங்க.
எழுதுனாங்க.
மூணு லட்சம் பேர்ல தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பேர் நான் ஆயிர ரெண்டாயிரத்தி எட்டில் நான் அப்பாயின்மெண்ட் ஆனேன். நான் எழுதுகின்ற போது மூணு லட்சம் பேர் எழுதுனாங்க டிகிரி லெவல் எக்ஸாம். அதில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பேரில் நான் நூறாவது ரேங்க் செலக்ட் ஆகி நான் ஜாபுக்கு வந்திருக்கிறேன்.
ரொம்ப வாழ்த்துக்கள்.
அப்போ ஐம்பதனாயிரம் பேர் தமிழகத்தில் இந்த பாதிக்கப்பட்ட ரெண்டு லட்சம் டீச்சர்ல ஐம்பதனாயிரம் பேர் டிஆர்பியில் வந்த கேண்டிடேட்டு.
அப்புறம் ரொம்ப குவாலிட்டியான ஆட்கள்.
அப்ப ஏற்கனவே டிகிரி லெவல் எக்ஸாம் எழுதிவிட்டு வந்தவனுக்கு நீங்கள் ஐந்தாவது புக்கு எட்டாவது புக்கு கொடுத்து நீங்க எழுதுங்கன்னு சொல்றீங்க. இதுவே ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னுக்கு குடி இந்திய குடிமகனுக்குரிய மாண்புக்கு எதிரான ஒரு செயல்பாடு. ஆர்டிகல் ஃபோர்டீன் என்ன சொல்லுகிறது? ஆர்டிகல் பதினாலு நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதிக்கு அப்பாற்பட்டு ஒரு ஒரு சட்டமோ ஒரு கைடன்ஸோ இருக்கக்கூடாது என்று ஆர்டிகல் பதினாலு உட்பிரிவு உ புக்கு நான் கையில் வச்சிருக்கிறேன்.
ஆர்டிகிள் பதினாலை பற்றி நாங்கள் அடிக்கடி பேசுவோம்.
ஆர்டிகல்
ஆர்டிக்கல் இருபத்தஞ்சை பற்றி அடிக்கடி பேசியே ஆகணும்.
இயற்கை நீதிக்கு எதிராக அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? என்ன சொல்றாங்கன்னா, முன்னுக்கு பின் முரணாக ஒரு இந்திய குடிமகனுக்கு நீங்கள் தீர்ப்பை வழங்கக்கூடாது.
முரணாக ரொம்ப எக்ஸாக்ட் கேள்வி.
நீங்க ரெண்டாயிரத்தி எட்டுல நீங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, இரண்டுக்கும் முரணா இருக்கு. இப்ப ஒரு முரண்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வைத்துக்கொண்டு ஒரு இந்திய குடிமகன் அவன் ஆர்டிகல் தேர்ட்டி டூவை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தை நாடலாம் என்பது சட்டத்தில் இருக்கிறது.
ரைட், இருங்க வாரேன்.
ஒன்னு. ரெண்டாவது பாயிண்ட் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன், அடுத்த விருந்தினர் தொடங்கணும்.
ஆ சரி, வாரம் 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 உங்கள் சொல்லுங்க சொல்லுங்க சார்.
ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். ஆர்டிக்கல் பத்தொன்பது, எந்த ஒரு இந்திய குடிமகனுக்கும், நான் ஒரு இந்திய குடிமகன், ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் எனக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு உரிமை கொடுத்திருக்கிறது.
பத்தொம்போது கண்டிப்பாக.
என்ன சொல்லுகிறது? முன் தேதியிட்டு எந்த ஒரு இந்திய குடிமகனுக்கும் முன் தேதியிட்டு ஒரு தீர்ப்பையோ ஒரு நடைமுறையோ ஒரு தண்டனையோ வழங்கக்கூடாது என்பது ஆர்டிகல் பத்தொன்பது சொல்லுகிறது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று.
பட் இதெல்லாம் வந்து that should be confirm the value of the humanity and human kind and human act.
அப்ப இரு இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க நீங்க வந்து கைடன்ஸ் கொடுக்குறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல வந்தவனு எழுதணும், ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சுல டிஆர்பி எழுதணும் வந்தவனு. நீங்க எப்படி ஒரு தீர்ப்பை ஒரு ஒரு சட்டத்தை நீங்கள் முன்தேதியிட்டு இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் யாருமே நடைமுறைப்படுத்தலைங்க.
இருங்க பாக்கி சார்.
இதான் முதல் முறை.
சார் வந்து நான் முருகனுக்கு நிறைய விஷயம் கொடுத்தேன்னா நம்ம அவருடைய உள்ளார்ந்த கிளர்ச்சியை நம்ம பார்க்க முடிந்தது. இப்போ நாம் பேசுறது முக்கியமில்லை, ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
முன்தேதியிட்டு நீங்கள் ஒரு சட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்த முடியுமா?
ஆமாம், முடியாது.
இந்திய அரசியலமைப்புல ரெஃபரன்ஸ் காமிங்க நீங்க.
சரி, இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி, ஜூலை, டிசம்பர் மூன்று முறை தேர்தலுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரிமைனிங் டூ த்ரீ two மந்த்ஸாக three மந்த்ஸாக இருக்குது, அவ்வளோதானே.
TET
இந்த எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது.
ஆமாங்க ஆமாங்க
அதில் ஃபெயில் ஆகுனா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையும் ஷார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க.
ரெண்டு முறை முடிஞ்சுது. இதுக்கடையில் எஸ்எல்பி உச்சநீதிமன்றம் என்ன சொன்னா, சிறப்பானை ஆசிரியர் தகுதி கட்டாயமாக்கப்படணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. சார் சொன்னாங்க ரெண்டு லட்சம் பேர், பத்து லட்சம் பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, பத்து லட்சம் பிள்ளைகள்.
ஒரு குடும்ப
ஐம்பத்தஞ்சு வயசு அவங்க மேலாயிட்டா ஓகே, அப்போ ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு வயசு ஃபெயில் ஆயிட்டா have a commitments, அவருடைய பிள்ளைகள் வளர்ந்துருக்கும், கல்லூரியில் படிப்பார்கள், நோய் நொம்பலம் நொடியெல்லாம் இருப்பார்கள்.
எதிர்காலம்
எக்ஸாமில் ரெண்டு முறையும் பாஸ் ஆகிட்டா எங்கே போகிறது எங்கே போகிறது?
ஏங்க நீங்க ஒரு ஒரு
சார் நான் பேசிட்டு வரேன் சார், வார சொல்லுங்கள், உங்கள்கிட்ட வரேன்.
சட்டத்துக்கே புறம்பாக நீங்க வந்து ஒரு தேர்வு வைப்பீங்க. சட்டத்துக்கு இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக தான் எப்படி நீங்க செயல்பட முடியும்?
திரு முருகன், உங்களுடைய கருத்தை வைங்க. உங்களுக்கு நேரம் நான் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டில் ராமட்ட கேட்டேன்.
அதாவதுங்க, தமிழக அரசுக்கு ஐந்து வாய்ப்புகள் இருக்கிறது. சிறப்பு TET வைக்கிறத விட்டுட்டு நான்கு வாய்ப்புகளை இவங்க பயன்படுத்த முடியும்.
இன்னும் நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது.
நான்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவதுங்க, இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்பு நோட்டிபிகேஷன் யார் யாருக்கு வந்ததோ அவர்கள் எழுத தேவையில்லை TET என்பது என்சிடியினுடைய அவங்களுடைய கைடன்ஸ்.
ஓகே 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 ஓகே
அவங்க கெசட்டில் வெளியிட்டிருக்காங்க. இந்த டேட்டை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் அந்த டேட்டை குறிப்பிடவே இல்லை.
சரி,
எந்த ஒரு தீர்ப்பிலும் இதுவரை தேதி குறிப்பிடாமல் இந்த தேதியிலிருந்து அமுல்படுத்தப்படும், அந்த தேதியிலிருந்து அமுல்படுத்தப்படாதுன்னு சொல்லிட்டு தான் வரும். கட் ஆஃப் டேட் வரும்.
Cut off date.
Cut off டேட்டே இல்லாமல் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்லையும் எந்த ஒரு உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் உச்சநீதிமன்றமாக இருந்தாலும் ஒரு கட் ஆஃப் டேட் வைப்பாங்க. இந்த டேட்ல இருந்து தான் அமுல்படுத்தப்படும் சொல்லிட்டு.
இந்த டேட்
அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்து முதல் இந்த ஆர்டி சட்டம் வந்ததுன்னு கட் ஆஃப் டேட் கொடுத்துருக்கீங்கல்ல. சட்டமே எப்போ வந்தது? ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தில் தான் சட்டமே அமுலுக்கு வருகிறது. TET எப்போ அமுலுக்கு வருகிறது? இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று.
பதினொன்று.
எந்த டேட்டுமே குறிக்காம, ஒரு கட் ஆஃப் டேட்டை குறிக்காம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்திருக்கிறது. இந்திய வரலாற்றில், இந்திய உச்சநீதிமன்ற வரலாற்றில் இது போன்ற எத்தனையோ தீர்ப்புகளை நானும் படித்திருக்கின்றேன். எந்த தீர்ப்பும் இவ்வாறு கட் ஆஃப் டேட் இல்லாமல் வந்ததில்லை. அதற்குத்தான் நாங்கள் சீராய்வு மனு போட்டிருக்கோம்.
சரி,
நீங்கள் கட் ஆஃப் டேட் வைங்கன்னு சொல்லியிருக்கிறோம். நீங்கள் தீர்ப்பை தலைகீழ மாற்றுங்கன்றோ நீங்கள் கான்செப்டை மாற்றுங்கன்னு நாங்கள் சொல்லலை. மிக எளிமையானது, சட்டத்தில் மிக மிக அடிப்படையானது கட் ஆஃப் டேட். எனவே அந்த டேட்டை குறித்து தான் தமிழக அரசு சீராய்வு மனு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சீராய்வு மனுவை அப்படியே நடுரோட்டில் விட்டுவிட்டு திடீரென்று இங்கே ஜியோ போட்டது தான் எங்களுக்கு மிக மிக வருத்தமாக இருக்கிறது. ஒரு எளிமையாக ஒரு கட் அப்டேட்டை வாங்க வேண்டிய ஒரு சீராய்வு மனுவை நீங்கள் ஏன் கைவிட்டீர்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
இப்போ முருகன் சார், த தமிழ் இல்லை நீங்கள் tamilnadu அரசு இருக்கு, நீங்கள் அரசியல்லாம் கேட்கல.
இன்னொன்னுங்க சார், நான்
எல்லாரும் மௌனமாக இருக்கும்போது இவங்க ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ஏன் இடையூறு பண்ணுறாங்க?
அதாவதுங்க நாங்கள் என்ன கேட்டிருக்கோம், ஏன் இடையூறு பண்ணுறாங்கன்னா நாங்கள் பென்ஷன் கேட்டுட்ருக்கோம், ஓல்டு பென்ஷன் கேட்டுட்ருக்கோம்.
ஓல்டு பென்ஷன் கண்டிப்பாக
இப்போ நான் வந்து ஜாக்டோ ஜியோவில் ஒரு உயர்மட்ட குழு உறுப்பினராக இருக்கிறேன், அவரும் இருக்கார்.
இருக்கீங்க. அவர் ஆரோக்கியத்தை செய்யாவும் இருக்கார் இருக்கார்
இப்போ நாங்கள் வந்து பென்ஷன் கேட்குறோம், நாளையிலேருந்து நாங்கள் பென்ஷனுக்காக போராட போகிறோம். இப்போ நானும் ஆரோக்கிய சாரும் இந்த பாதிக்கப்பட்ட ரெண்டே கால் லட்சம் டீச்சர்கள் வந்து போராட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் போவதற்கு தயங்குகிறார்கள்.
தயங்குவாங்கல்ல.
ஏன்னா நான் எக்ஸாமுக்கு படிக்கணும், எக்ஸாம் வந்துருச்சு, இப்போ அப்ளிகேஷன் போடணும், என்ன புக்கு படிக்கணும், இப்படி மைண்ட் செட்டு போயிடுச்சு. தன் வேலையை பாதுகாப்பதற்காக டைவர்ட் பண்ணி விட்டாச்சு. அப்போ பென்ஷன் கேட்கின்ற எங்க அடிப்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சந்திரசூட் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுது? எல்லாருக்கும் பென்ஷன் கொடுங்க, அது அடிப்படை உரிமை ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னு சொல்லிட்டு விடி சந்திரசூட் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் நடைமுறைப்படுத்திட்டீங்களா? அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நடை நடைமுறைப்படுத்துவதற்காக தான் ஜாக்டோஜியோ போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த TET வந்த பிறகு, ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு எல்லாரும் டைலூட் ஆகி எல்லா டெட்டுகளை கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இது வாழ்வு போராட்டம்,
ஏன்னா அவங்களுக்குள்ள there's getting lot of apprehensions, ஒரு கலக்கம் வந்துட்டு கலக்கம் வந்துரும்ல
கலக்கம் வந்துருச்சுங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஆசிரியரும் திண்டுக்கல்லில் ஒரு ஆசிரியரும் இறந்தே போய்விட்டார்.
பாருங்களேன்.
இறந்துட்டார். அது ரிப்போர்ட் ஆகிருக்கு நியூஸில், எல்லா பேப்பர்லையும் ரிப்போர்ட் ஆகிருக்கு, தொலைக்காட்சிகள் ரிப்போர்ட் ஆகிருக்கு.
சார்.
இரண்டு ஆசிரியர் இறந்தே போயிட்டாங்க. இறக்கக்கூடாது, தைரியமாக இருந்து சட்ட, எனக்கு இன்னுக்கும் சட்டத்துக்கு சட்டத்து மேலே நம்பிக்கை இருக்குது.
ஆமாம், அதுதான் நம்முடைய இறையாண்மை நமக்கு.
அப்போ சட்டத்தை பின்பற்றி ஒரு சீராய்வில் தேதி வாங்க வேண்டிய ஒரு அரசு, மிகப்பெரிய ஒரு அரசு, ஒரு மாநில அரசு என்பது மிகப்பெரிய அரசு, வாங்காமல் விட்டுவிட்டார்கள். ஒன்று, இன்னும் மூன்று வாய்ப்புகள் இருக்கிறது அவர்களுக்கு. சட்டசபையை கூட்டி நேற்று மேற்கு வங்காள கல்வி அமைச்சர் ஒரு அறிக்கை விடுகிறார், நாங்கள் சட்டசபையை கூட்டி தனி சட்டம் இயற்றப் போகிறோம் என்று அவர் சொல்றார். ஒவ்வொரு மாநிலமும் தங்களுடைய அரசு ஊழியர்களை, அரசு ஊழியர்னா என்னங்க, சட்டத்திற்கு உட்பட்டு நியமிக்கப்பட்டவன் தான் அரசு ஊழியர்.
ஆமாம், இல்லாமல் இல்லையே.
அப்ப சட்டப்படி நியமிக்கப்பட்ட ஒருவனை அதே சட்டம் தண்டிக்க முடியாது. ஒருவரை இரு இரு தண்டனை கொடுக்க முடியாது. ஒருத்தனுக்கு ஒருவருக்கு இரு சட்டம் பொருந்தாது. ஒரே சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு தான். அதன் பிரகாரம் தான் ஒவ்வொரு அரசு ஊழியனும் நியமிக்கப்படுகின்றான். நீங்க வேற ஒரு அமெரிக்காவினுடைய சட்டத்தை வந்து நம்ம நீங்க நடைமுறைப்படுத்தி ஒரு அரசு ஊழியரை நியமிக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான், நியமிக்கப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறான். ஒன்று. ரெண்டாவது, பாராளுமன்றத்தை கூட்டி பாராளுமன்றத்தை நடந்து கொண்டிருக்கின்ற போது ஒரு தனி மசோதா, ஒரு எம்பி இரண்டு எம்பிகள் கூடி நீங்கள் தனி மசோதா பில் பாஸ் பண்ணி நீங்கள் ஆர்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீங்க அமெண்ட்மெண்ட் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி பதினேழுல பண்ணீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆல் பாஸ் ஸ்கீம் எடுக்கிறதுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணீங்கல்ல, அதே போன்று ஆசிரியர்களை காப்பாற்றுவதற்காக ஒரு வரி அமெண்ட்மெண்ட் பண்ணுங்க. அதை வலியுறுத்துவதற்கு தமிழகத்தில் இருந்து பாண்டிச்சேரியில் இருந்து நாற்பது எம்பிக்கள் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறோம். அவர்கள் எங்களுக்காக ஒரு மசோதாவை நிறைவேற்றக்கூடாதா? இது ஒரு வாய்ப்பு.
இதை ஒரு சின்ன குறிப்பு ஐயா. சின்னம்மா வந்து அடிக்கடி அறிக்கை விடுவாங்க, நாங்கள் அதை நிகழ்ச்சி நடத்துவோம் மக்கள். அவங்க இதைத்தான் கேட்டாங்க, ஐயா முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் நாற்பது எம்பிக்கள் அடிக்கிறீங்களே, இந்த இந்த தீபாவளி காலத்துக்கு கன்னியாகுமரிக்கு போகிற ஆயிரத்தி இரநூறுவா ட்ரெயினுக்கு ஐயாயிரம் கொடுத்து போகிறாங்களே, இந்த எம்பிக்கள் என்ன தூங்கிட்டு இருக்கான்னு கேட்டாங்க இல்லையா? நாங்கள் விவாதம் முந்தநேரத்து நடத்தினோம். இப்போ அதே கேள்வியை நீங்கள் சொல்லி கேட்குறீங்க, சரிதானே ராமன்?
அப்ப நாற்பது எம்பிக்கள் எங்களுக்காக, நான் ஒரு இந்திய குடிமகன், நான் ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், டியூட்டி பார்க்குறேன், எலெக்ஷன் டியூட்டி பார்க்குறோம். எங்களுக்காக பாராளுமன்ற சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு திருத்தம் கொண்டு வருவதற்கு இந்த எம்பிக்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இன்று இன்னைக்கு சட்டசபை நடந்து கொண்டிருக்கிறது, நாளைக்கு நட நடக்கும், நாளை மறுநாளும் நடக்கும்.
சரி,
சட்டசபையை கூட்டி தமிழகத்தினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களும் ஒன்று கூடி, எதிர்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி தலைவர், ஆளுநர் எல்லாம் ஒன்று கூடி எங்களுக்காக ஒரு தனி சட்டத்தை இயற்ற முடியாதா? சட்டசபை என்று சொன்னால் என்ன? சட்டம் இயற்றும் சபை சட்டசபை. நாங்கள் தான் குழந்தைங்களுக்கு பாடம் நடத்துகிறோம், எங்களுக்காக ஒரு சட்டத்தை ஏற்றக்கூடாதா?
எத்தலாமா?
இப்படி நான்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கின்ற போது ஐந்தாவது இல்லாத ஒரு வாய்ப்பை தேடி எந்த மாநிலமும் கடைபிடிக்காத ஒரு வாய்ப்பை நீங்கள் திடீரென்று ஏற்படுத்துவதற்கு என்ன காரணம்?
ஒரே ஒரு முருகன் சார், ஒரே ஒரு விஷயம், சர்க்குலர் அனுப்பியிருக்காங்களா tamilnadu அரசு, அதில் ஒரு வார்த்தை, he will not be considered eligible without he and she's having qualified the TET அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் பாக்கி சார்? அவங்களுடைய மனநிலை இந்தந்த வார்த்தைகளை இப்போது போடுவதற்கான நோக்கம் என்ன?
ஒரு ஒரு மிக ஒரு ஒரு நல்ல ஒரு கல்ச்சுரல் ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கு இது உகந்ததல்ல, இது உகந்ததல்ல. ஓ இரண்டே கால் லட்சம் ஆசிரியர்களை இன்னைக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டு நீங்கள் ஜிஆர் எப்படி நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க? தமிழகத்தினுடைய கல்வித்துறை ஜிஆர் இன்னைக்கு வந்து உயர்கல்வியில் ஐம்பத்தேழு சதவீதம் இருக்கு. ஆசிரியர்களை நீங்கள் வந்து வேதனைக்கு உள்ளாக்கி விட்டு ஜிஆர் எப்படி கொண்டு வருவீங்க?
வேதனை தான். இதை கொடுக்க வேண்டிய தேவையில்லை, இந்த சர்க்குலர் அனுப்ப வேண்டிய தேவையில்லை, சட்டமன்றம் கூட்டம் நடக்கும்போது நீங்கள் எல்லாம் வராமல் இருந்தால் மிரட்டல் விட வேண்டிய தேவையில்லை.